வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. ஒரே ஒரு முக்கியமான விஷயமாத்தான் இப்போ நாங்கள் பேச வந்திருக்கோம். அதாவது என்னன்னா, இந்த சுமியோட ஆடியோவுக்கு என்னதான் முடிவு நான் கேட்குறேன். எப்போ பார்த்தாலும் ஆடியோ ஆடியோன்னு சொல்லி ஒவ்வொரு ஆடியோவாக வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, இவ பேசுனது மாத்திரமே வந்து மீடியாவுக்குள்ளே வருதே தவிர, இவ எதுக்காக பேசுனா, இல்லை அந்த பக்கம் இருந்து எதுவும் பதில் வருதா வரலையா, இல்லை அந்த பக்கம் பேசுகிற ஆம்பளையா பொம்பளையா யார், இது என்ன ஒரு மர்மமாகவே இருக்குது. நாங்கள் கேட்குறோம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதாவது சுமி இதில் ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்குது அப்படிங்கிறதான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது. இவ்வளவு ஆடியோக்கள் தினம் அந்த செட்டப் கிளவி போடுறாள்ல, அப்போ போடுற ஆடியோவுக்கு இவங்க ஒரு ஏதாவது பதில் வீடியோ போட்டு அந்த அவன் பேசினவன் இதுதான் பேசியிருக்கேன், நான் அதனால தான் நான் இதை பேசினேன் அதை பேசினேன் அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்கிறது கிடையாது. இல்லை அவனோட ஆடியோவை உன் சேனல் இருக்குல்ல அதில் போஸ்ட் பண்ணி விடு, அவன் என்ன பேசியிருக்காங்கிறத நாங்களும் கேட்குறோம், அவன் யாருங்கிறவனை நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி தான் ஏற்கனவே அந்த ரிப்பாய்ங்கிறவன் ஒருத்தன் பேசினான்லப்பா, அவனுடைய வாய்ஸு வரவே இல்லை. அவன் யாருன்னு கூட நீ கம்யூனிட்டி போஸ்ட்டோ இல்லை எதுலையோ வீடியோவாவோ இல்லை அவன் ஃபோட்டோவையோ கூட நீ போடலை. அதே மாதிரி இப்போ ஒருத்தனை வந்து சப்பிங்கிறவனை ஒருத்தன் பேரை சொல்லி ஆடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்கு, நீ பேசுனதா மீசக்காரன் அவன் இவன் சொல்லி அவனுடைய ஃபோட்டோவோ இல்லை அவனுடைய வாய்ஸையோ நீ போடலாம். ஏன்னா உன் வாட்ஸ்அப்பில் இருந்து தான் நீ அனுப்பியிருக்க. அப்படிங்கும்போது அவன் பதிலுக்கு அங்கேருந்து ஒரு வாட்ஸ்அப்பில் உனக்கு ரிப்ளை பண்ணியிருப்பான். அப்போ அந்த வாய்ஸ் உன்கிட்ட இருக்கணும்ல. அது மாத்திரம் எப்போ பார்த்தாலும் ஏன் இருக்க மாட்டேங்குது? ரெண்டாவது, எப்போ கேட்டாலும் இதெல்லாம் பழசு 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 எல்லாம் கட்டிங் பிட்டிங் ஒட்டிங்னு சொல்கிறிய.
சரி, சரத்து பேசினேன், சரத்து பேசினாங்க. அப்போ சரத்து பேசின ஆடி என்னது எங்க?
சரத்து பேசுனது
எனக்கு வந்து என்னை கூப்பிட்டான், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னைய வாழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து எல்லா ஆண்களும் சேர்ந்து அக்காவுக்கு போட்டி போடுறாங்க. சரி, அது எப்படி ஆண்கள் பேசுகிற வாய்ஸ் மட்டும் அக்கா கொடுக்க மாட்டேங்குது, இது பேசுகிற வாய்ஸ் மட்டும் போகுது?
அதைத்தான் நானும் கேட்குறேன்.
ஆ
இது என்ன ஒரு எனக்கு ஒரு ஒரு ஆச்சரியம்னா, நீ நல்லவன் நல்லவன் சொல்றீல, அப்போ நல்லவளை நீ ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஆடியோவை போடு.
ம்
உன்னை அவ்வளவு ஆடியோக்களை போட்டு இருந்தா சாயங்காலம் ஒன்று, காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்றுன்னு உன்னைய
மானத்தை காப்பாத்துற உங்களே உட்காந்துக்கிட்டு சுகரு அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறா.
சோறு சனியே.
மானத்தை வாங்கினவங்களை வந்து காப்பாற்றி வைக்கிற ஆடியோ பூரா. என்ன ஒருத்தன் ஆடியோ கூடவா இல்லாமல் இருக்கும்? இத்தனை பேர்கிட்ட பேசி ஒருத்தன் கூட அவன் போட்ட வாய்ஸ் மிஸ். நீங்கள் தான் பேசினா தானே நான் பேசுவேன், நான் பேசாமல் நீங்கள் எப்படி பேசுவீங்க?
ஆமாம், கிடையாது.
அப்புறம் உச்சக்கட்டம் அது இதுங்கும் போதெல்லாம் அப்போ எந்த அளவுக்கு போனனால அந்த வார்த்தை அங்கே வந்திருக்கும். அப்போ அவன் என்ன கேட்டான்?
அப்போ அவங்கள ஏன் காப்பாற்றணும்?
அவன் என்ன கேட்டிருப்பான்? அப்போ நீ எதுக்கு அந்த வாய்ஸை காப்பாத்துற நீ?
ம் ஆ
சரி, அவங்க அழிப்பாங்கன்றத டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டியது. இந்த பாருங்க இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க பேசுறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு இப்போ நானாக தான் எனக்கு யாராவது போட்டால் என்ன சொல்லுவேன்? உடனே வந்து எனக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஆளுக்கு நான் அனுப்பி விட்டுருவேன், இங்க பாருடி அப்படின்ட்டு உடனே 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 நான் அனுப்பிடுவேன். ஏன்னா அழிச்சு போடுவாங்க, அதை 24 மணி நேரம் அதுக்குள்ளே அழிக்கலாம்.
ஆமாம்,
அப்போ இவ ஏன் மற்றவங்களை காப்பாற்றி உங்க காப்பாற்றுற உங்களை ஏன் அசிங்கப்படுத்தணும்?
சரி, அது ஒரு தடவை யதார்த்தமாக நடந்தால் பரவாயில்லப்பா.
ம்
இப்போ ரிஃபான்கிறவன்ட்ட பேசி, ரிஃபாயா ரிப்பானா எவனோ ஒருத்தன், ஒரு ரிப்பனு எவனோ ஒருத்தன் அவன் அனுப்புனப்போ தான் நான் வந்து கேட்டேன், ஏப்பா சப்பி இப்போ ரெண்டாவதுப்பா, இதுக்கு மொதல் ஒருத்தன் பேசினான்ல, நான் என்ன இதென்ன ஏழாவது புருஷன், இவனுக்கு முன்னால் அவனுக்கு பின்னால் அந்த கணக்காக நான் சொல்கிறேன்.
ரிப்பாய் எனக்கும் பேர் வாயில வர சபி. ரிப்பாயா, நீ தான் கணக்குல வச்சுக்கணும். நீ தானே எல்லாத்தையும் அப்படியே குடும்பம் நான் காப்பாத்துறேன்னு சொல்றேன். அதனால கணக்கை நீ தான் வச்சுக்கணும், நானா வச்சுக்கிறேன். எனக்கு இருக்கிறது ஒன்று, அதை வச்சுக்கிட்டு நான் சாவடிக்கிறேன்.
நான் காப்பாற்றுறவனுக்கே இப்போ வந்து டவுட்டு வருது அப்படின்னு சொல்லும்போது நான் கேட்கத்தான் வேணும். நான் மக்களுக்காகவும் கேட்குறேன், எனக்காகவும் கேட்குறேன், என்னுடைய ஃபேன்ஸுக்காகவும் கேட்குறேன், என் தங்கச்சிகளுக்காகவும் கேட்குறேன். எதுக்குன்னே நீங்கள் உங்கள் சுமியை என்ன விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அவங்க கூட வந்து நீங்கள் வந்து போக மாட்டேங்கிறீங்க? அவங்க குடும்பமாக ஏன் வாழ மாட்டேங்கிறீங்க? அப்பப்போ வர்றீங்க, காப்பாற்றுறீங்க, ஆனால் போயிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல, உங்களுக்கு தான் கேட்குறேன். ஏற்கனவே நான் இந்த ரிப்பாய்ங்கிறவங்கிட்ட பேசுனதுக்கு நான் கேட்டேன், அவனுடைய வாய்ஸ் இருக்கும்ல அதை போட்டு காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப என்ன சொல்லுச்சு சுமினா, இல்லை அவன் வாய்ஸ் என்கிட்ட இல்லை, நான் அவன் வாய்ஸ் எடுக்கிறதுக்குள்ளே அவன் டெலீட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அடுத்து இந்த சபிங்கிறவனுடைய மேட்ரு வந்தப்போ எங்கப்பா அப்போ நீ பேசியிருக்கன்னா அவனுடைய வாய்ஸ் இருக்கணும்ல, அது எங்கன்னு கேட்டால் நீங்கள் 2 செல்லு வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதில் மொதல் செல்லு வச்சுருந்தேன்ல, அந்த செல்லில் தான் நான் எல்லாத்தையுமே பதிவு பண்ணி வச்சுருந்தேன், அது பூரா வந்து மிஸ் ஆயிருச்சு, பெரிய பையன் வந்து செல்லை உடச்சிட்டான், அதனால் அதுலேயும் இல்லை அப்படின்னு சொல்லி நீ அப்படியே வந்து பிளேட்டை வந்து உனக்கு பக்கம் நியாயமாகவே நீ பேசுகிற. இது எந்த வகையில் நான் ஒத்துக்கிறது? நீ நான் உன்கிட்ட நான் அன்றைக்கி நைட்டு என்னப்பா சொன்னேன் நான்? இதுதான் எனக்கு உண்மை. இது என்ன, எதுக்காக அவங்க காப்பாற்றுறாங்க?
சரி அந்த விஷயத்தை விடு, மற்றது பேசணும். சரி பழசு. இவன் அசார் வீடு காலி பண்ண போறேங்கிறது இந்த பிரச்சனை 10 நாள் தானே ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம்,
அந்த விஷயம் எப்படி அடுத்தவள்கிட்ட போய் பேசியிருப்பா? அவன் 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 வாழ்க்கையை பார்த்துக்கிட்டோம், வீடு காலி பண்ண போறான், போயிட்டு அவர் சிக்காபாய் வந்து என்னை தனியாக வீடு பிடிச்சி வைக்கிறேன்னு சொன்னீங்களா?
ஆ எப்போ
தனியாக வீடு பிடிச்சி வைக்கிறேன்னு சொன்னீங்களாமே.
கிடையாது, எங்கள் அம்மா வீட்டில் தானே வைக்க போகிறதா நான் ஒரு பேச்சு
தனியாக வீடு பிடிச்சி வைக்கிறேன் நீ கவலைப்படாதன்னு சொன்னீங்களாம்.
கிடையவே கிடையாது.
அதுக்கப்புறம் வந்து அவன் போயிடுவான், அவன் போனான்னா புள்ளைய கொடுத்து விட்டானா நான் பார்த்துக்கிறேன், வீடு பார்த்துக்கிட்டு இருக்காங்கிற மேட்ரு. இப்போ 10 நாளாக உள்ள பிரச்சனை. அப்போ யார்கிட்ட பேசுனேன்?
அப்போ 10 நாளாக உள்ள பிரச்சனையை பேசுகிற அளவுக்கு அப்போ நீ இன்னும் திருந்தலை. எத்தனை தடவை தான் நீ வந்து பட்டுக்கிட்டே இருப்ப? ஒரு மனுஷனா ஒரு தப்பு செய்யும்போது ஒரு தடவை சொல்லும்போது ஒன்று சொல் புத்தி வேணும், இல்லைன்னா சுய புத்தி வேணும். இல்லையா நம்ம அடுத்தவங்க சொல்கிறோமா அதை கேட்டு சரி எப்படி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம அதிலேருந்து விலகி ஒழுக்கமாக இருப்போம், இல்லை இது இந்த விஷயங்களில் தலையிடாமல் இருப்போம், நம்மளை பற்றி தான் அடிக்கடி யார்கிட்ட பேசினாலும் ஆடியோக்கள் வருது, நம்ம திருந்தக்கூடாதா அப்படின்னு சொல்லி யோசிக்கவே மாட்டியா? இப்போ இதே வந்து இதே சூர்யாவும் தான் ஒரு பிரச்சனையில் மாட்டினான். இந்த சத்யாங்கிற பொண்ணுக்கிட்ட பேசினப்ப 2 பேரும் பேசின ஆடியோக்கள் ஒன்று ஒன்றா வந்துச்சு. இப்போ வரைக்கும் நான் அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் பேசாத, யாருக்கிட்டையும் வந்து நீ வந்து உனக்கு வந்து நிறையா பேர் வந்து எதிரிகள் இருக்காங்க, உன்னைய வந்து பின்னால் முதுகில் குத்துற துரோகிகள் இருக்காங்க, உன்னைய நீ திருத்திக்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். கரெக்டாக அதே மாதிரி இப்போ வரைக்கும் சத்யாங்கிற மேட்டருக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் வேறு ஏதாவது ஆடியோவோ வீடியோவோ சூர்யா பேசுனது வந்திருக்கா? இல்லை இல்லை. அப்பா அவள் மனுஷி, அவள் பொம்பளை, சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு கரெக்டாக சரி ரைட்டு பிரச்சனை இப்படி போகுது, சிக்காபா இப்படி சொல்கிறாரு, நம்ம மாற்றிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கரெக்டாக ஒழுக்கமாக ஒழுங்காக இருக்காளா? ஒரு தடவை தப்பு பண்ணால் நம்ம சொல்லும்போது அதை திருத்திக்கிறவ தான் பொண்ணு. அதை விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு தடவை பிரச்சனை ஆகுது திருந்துற சரின்னு சொல்லி உன்னை மானத்தை காப்பாற்றி மரியாதையை காப்பாற்றி உன்னைய போய் ஒரு குடும்பமாக வீட்டில் உட்கார வச்சா திருப்பி ஒரு 10 நாள் ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தா அடுத்த பிரச்சனையை உருவாக்கிட்டு வர்ற. திருப்பி உன்னைய காப்பாற்றி நான் சரி அப்போலாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி உன் மானத்தை காப்பாற்றி குடும்பத்தை காப்பாற்றி வச்சோம்னா பழையபடி ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு வர்ற. இது என்ன அது?
இதுக்கு பேசாம மொத்தத்துக்கு நீ எனக்கு டைவர்ஸ் கொடுத்துரு, அதான் நல்லது. ஒன்று என்னைய வாழ விடு, இல்லை நீயாவது யாரு கூடயாவது வாழ்ந்துட்டு போ.
இன்னொரு விஷயம், எதிரிக்காக குடும்பம் கலைஞ்சிடக்கூடாதுன்னு தானே இப்படி கஷ்டப்பட்டு என்னை எங்கிட்டு விடாம அவங்கள அங்கிட்டு விடாம இருந்தீங்க. இன்னைக்கு இவனாலேயே அவன் வெளியே போற அளவுக்கு ஆகிப்போச்சே.
ஆ
யாருனால ஆச்சு இந்த பிரச்சனை? யாருனால வந்துச்சு? இத்தனை வருஷம் நீங்க இருக்கீங்களா?
கரெக்டு, போகலை
அவன் போனானா வெளியே? அவன் யாரு என்ன ஏதுன்னு அவனோட பர்சனல் விஷயம் வெளியே வந்துச்சா?
கிடையாது.
இப்ப சின்னவன் ஜெயிலுக்கு போய் பெரியவன் தனி கொடுத்தன போய் இதெல்லாம் யாருனால வந்துச்சு?
இவனால தான்
அப்புறம் அதையே நீங்க அதுக்கே போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நான் சப்போர்ட் பண்ணலப்பா, நான் பெருசு சிறுசுன்னெலாம் சொல்லலை.
புள்ளைய வாழ்க்கை விட இவன் வந்து உங்களுக்கு பெருசா தெரியுதா? நான் கேட்கறேன்.
ஒரே வார்த்தை, சரி நம்ம குடும்பம் கலைஞ்சிடக்கூடாதே, ஒற்றுமையாக இருக்கணுமேங்கிற.
இந்த அதை எது நடக்கக்கூடாதுன்னு அதானே நடந்திருக்குது. இப்ப
அதே போல் லைவ்லையும் உட்காந்துக்கிட்டு வார்த்தைகளை விடுறது நிறையா
அவன் சின்ன குழந்தை, அவனே வந்து கருப்பி கருப்பின்னு சொல்றான்னு சொல்லி நீங்களே என்கிட்ட சொல்றீங்க.
சொல்கிறானே.
அவன் ஏபிசி.
நானே அன்றைக்கி வீடியோ எடுத்து இப்படி காட்டுறேன், ஒரு வீடியோவில் ஒன்றது வந்துருச்சு.
ம் ம்
உடனே அதை பார்த்துட்டு ஐ கருப்பி அப்படிங்கிறேன்.
அப்ப அது என்ன வார்த்தை?
ஆ அப்போ ஒரு ஆள் சொல்லி கொடுக்க போய் தான் வருது.
அப்ப நீ இன்னமும் வந்து உங்க லாலா வந்து இவளை வச்சிருக்கா, இவ கூத்தியா அப்படி இப்படின்னு என்ன சொல்லி கொடுக்க மாட்டான்னு என்ன நினைச்சேன் பேசியிருப்பான் ஏதோ. அதனாலதான் அவன் அசார் மனசுக்குள்ள ரொம்ப இதாகி நம்ம பிள்ளையோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து பிள்ளைக்காக போய் வாழ்றான்.
கரெக்டு தான்.
அவன் மற்றவங்களுக்காக வாழ மாட்டான், அவன் மயனுக்காக எதை வேணாலும் இழப்பேன்.
எப்பா அவன் வயசு இந்த சின்ன வயசுப்பா, கிளிப்புள்ள மாதிரிப்பா.
ஆமா.
நம்ம என்ன பேசுகிறோமோ அதை திருப்பி பேசும், அதுதான் கிளிப்புள்ள.
ம். ஆமா.
அதை மாதிரி தான் இப்போ குழந்தைங்க இந்த 3 வயசில் எதுக்கு போய் எல்கேஜி ப்ரீகேஜின்னு சேர்க்குறாங்க?
ம்.
இப்போ இருந்தே படித்தாதான் அவங்களுக்கு பாடம் மண்டையில் ஏறும். ஆனால் இவ பாடம் சொல்லி கொடுக்கல, வேற வேற வார்த்தைகளை சொல்லி சொல்லி கொடுக்குறா.
ம்.
உட்காந்துக்கிட்டு அவ சொல்கிறா, கதவுக்கு பின்னால் உட்காந்தா நான் பேசுகிறேன், கதவை சாத்திட்டு உள்ளுக்குள்ளே உட்காந்தான் பேசுகிறேன்னு சொல்லி சொல்கிறாள்ல. உள்ளுக்குள்ளே உட்காந்து பேசினாலும் வெளியே உட்காந்து பேசினாலும் இவ பேசுகிற பேச்சு கத்துவா தெரியுமா?
ஆமா.
அப்போ அதெல்லாம் அந்த பையனுக்கு காதில் விழுகாதா? அதனால தான் அவன் போகிறான். நான் ஒன்று சொல்லவா, அவன் கண்டிப்பாக வந்து தனி கொடுத்தனம் போகிறத நான் முதல்ல வரவேற்கிறேன். அதே நேற்று நான் சூர்யாக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணேன், என்னப்பா அப்படி குடும்பம் அப்படி கலைஞ்சு போச்சு, இப்படி செட்டப் கிளவி நினச்சா மாதிரியே நடக்குதேப்பா அப்படின்றதுக்கு சூர்யா சொன்ன ஒரே வார்த்தை, நல்ல விஷயந்தாங்க, வேணாம், அவங்க போகிறது நல்லது தான். ஏன்னா அந்த வீட்டில் அடிக்கடி 2 தடவை பாம்பு வந்துருச்சு. ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன்லப்பா, ஃபஸ்ட்டு தடவை ஒரு நல்ல பாம்பு
ஆமா. 2 தடவை பாம்பு வந்துருச்சு, 2 வாட்டி போலீஸ் வந்துருச்சு. இவன் தனி கொடுத்தனா வீடே வந்து ஒரு இது இல்லாம இருக்குது. நானே சொன்னேன் வேணாம் எனக்கு அது. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் நான் தேடி போய் அடிச்சேன்னா நான் இன்ன வரைக்கும் யார் வீட்டுக்காவது போய் பிரச்சனை பண்ணியிருக்கேன் மட்டும் கேளுங்க.
சுடுகாட்டுக்கு பக்கத்தில் வேற வீடு,
எவ்வளோ கோவம் வந்தாலும் சரி யாரையும் வீடு தேடி போக மாட்டேன்.
மதுரைக்கு வந்து
ஆனால் அங்கே நடந்தது இவன் என்னை அந்த அளவுக்கு உசுப்பேத்தி விட்டான். இல்லைன்னா நான் கையெல்லாம் யாரையுமே நான் வைக்க மாட்டேன். ரெண்டாவது அந்த வீடு வந்து போனதுலேருந்தே ஒரு நல்ல விஷயமா நடந்தது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. சரியா?
இல்லை.
இந்த பிள்ளை இங்கே இருந்தப்பையா இறந்துச்சு,
ஆமாம் ஆமாம்
மருமக இறந்து, அவங்க அம்மா இறந்து, சின்னவன் ஜெயிலுக்கு போய், பெரியவன் தனி கொடுத்தனம் போய், எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை, இவன் மானம் போய் மரியாதை போய் பூரா போட்டான் வெளியே வந்து இதில் தப்பிச்சிருக்க ஒரே ஆள் யாருன்னா இந்த இவர் மட்டும்தான். சரி, அது பழைய பிரச்சனையை விட்டுருங்க. இப்போ மதுரை இந்த வீட்டுக்கு வந்த பின்னாடி தானே மதுரை பிரச்சனை வந்தது.
ஆமாம்.
எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த இதில் வந்து என்ன நல்ல விஷயம் நடந்திருக்கு? இப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தோம். உண்மையாலுமே நான் பெருமைக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நாங்கள் அழிஞ்சு நடுத்தருவில் நின்னப்போ இந்த வீட்டுக்கு வந்து தான் நாங்கள் எல்லாமே சம்பாரிச்சோம், எல்லாமே வாங்கினோம். அப்படியே ஒரு வீட்டுக்கு போகும்போது நிறைய பேர் சொல்கிறீங்க, வீடு மட்டும் சுத்தமாக இருந்தால் போதுமா? மனசு வீடும் கோவிலும் ஒன்று. முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. நம்மளோட வீடை எந்த அளவுக்கு வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு உள்ளமும் தூய்மையாக இருந்தால் தான் கடவுள் வந்து சீதேவி நம்மளை. நாங்களாம் 10 மணிக்கு தான் எந்திரிப்போம். இப்போ கூட வீட்டுக்காரக்கா திட்டுச்சு, ஏடி எத்தனை வாட்டி நின்று கத்தினாலும் எத்தனை மணிக்கு தாண்டி எந்திரிப்பேன்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. நான் சிரிச்சுக்கிட்டே தான் சொன்னேன், 10 மணிக்கு எந்திரிக்கிறோமோ 12 மணிக்கு எந்திரிக்கிறோமோ நம்மளோட உள்ளம் தூய்மையாக இருக்கணும். உள்ளம் என்பது கோயில், வீடு என்பதும் கோயில் தான். உள்ள நுழையும் போதே ச்சே வீடு எப்படி வச்சிருக்காங்க பாரு, மகாலட்சுமி மாதிரி இருக்கு வீடு அப்படின்னு நுழையும் போதே அந்த சீதேவி வருமா வீட்டுக்குள்ள. இது எப்ப பார்த்தாலும் குப்பை காடமா பாம்பு இல்ல, இன்னும் பெரிய பெரிய அனகொண்டா கூட வரும்.
ஏப்பா பெருச்சாளி வீட்டுக்குள்ளே மேய்ஞ்சாலே எலிப்புழுக்க வாடை வந்தாலே அந்த வீட்டில் பாம்பு வரும்.
சரி அதே வீட்டை நான் சுத்தம் பண்ணி காட்டவா? எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் இதை சேலஞ்சாக கூட நான் எடுக்கிறேன். அவங்க வீட்டை காலி பண்ணட்டும், அதுக்கப்புறம் அந்த வீட்டை நான் எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு மட்டும் பார்க்குறீங்களா? இதை நான் சேலஞ்சாவை வச்சே நான் அந்த வீடியோவை காட்டுறேன். அதே வீட்டை நான் எப்படி வச்சுக்கிறேன்னு காட்டவா? இந்த இவ்வளோ பெரிய வீடு இன்னைக்கு.
பேசாமல் ஒன்று செய்வோமா, நம்மளே அந்த வீட்டை விலைக்கு வாங்கி அங்கே போயிடுவோமா?
ம் எதுக்கு?
பரவாயில்ல, அங்கே போய் நம்ம அந்த வீடை நம்ம மாற்றுவோம். அவங்களுக்கு ஒரு லோனை போட்டு கொடுத்துட்டு நம்ம அங்கே போயிடுவோமா?
ம் நான்லாம் போனேன்.
இப்போ தான் அந்த ஐடியா எனக்கு வருது.
ம்
நீ அதே வீட்டை மாற்றி காட்டு.
ஆமாம், இதில் என்ன இருக்குது, அழகழகாக வச்சிருவேனே நான் சூப்பரா.
ஏ ஆமாப்பா, பேசாமல் நான் இன்றைக்கி மையன்ட்ட பேச போகிறேன். அந்த வீட்டை வந்து நான் தான் கொடுத்தேன் அவங்களுக்கு, வந்து பத்திரம் போட்டு எழுதி கொடுத்தது எல்லாமே நான் தான். ரொக்கத்துக்கு வாங்கின வீடு தான். இப்போ எங்களுக்கு வந்து அதே வீட்டை நீங்கள் எங்களுக்கு குடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் அட்வான்ஸாக கொடுத்துட்டு டியூ போட்டுட்டு நாங்களே கூட போகிறோம். அது எவ்வளோக்கு வாங்கினது என்னங்கிறது எனக்கு தெரியும். அதிலேருந்து ஒரு சில லட்சங்களை சேர்த்து வாங்கிட்டு கூட அந்த வீட்டை கொடு, நாங்களே டியூவை கட்டிக்கிறோம். சரியா? என்னப்பா இது ஒரு ஐடியா, பார்ப்போம். அந்த வீட்டை இவ கோயிலாக மாற்றி காட்டுவா. எந்த வீடு வந்து நீங்கள் பிரச்சனையாகி நீங்கள் காலி பண்ணி போகிறீங்களோ அதே வீட்டை நாங்கள் கோவில் ஆக்குறதுக்கு இவ ரெடியாக இருக்கிறா. சரியாப்பா?
ஆமாம்
பண்ணுறோம் நாங்கள். சரியா? இனி உனக்கும் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். போகிற இடத்துலையாவது ஒழுக்கமாக ஒழுங்காக வீடியோ போடுறதா இருந்தால் அவங்களுக்கு அந்த சின்னவனுக்கு தெரியாமல் அவன் தூங்குன நேரமாக பார்த்து வீடியோ போடு. பகலில் உட்காந்துக்கிட்டு.
ஏங்க அதெல்லாம் நடக்குமா? அவன் எப்போ தூங்குவேன், இவன் எப்போ வீடியோ போடுறான், அவளுக்கு 4 காசு சம்பாதிக்கிறதுக்கு பார்க்க வேண்டாமா? அவன் வந்து கொஞ்ச நாளைக்கு தனியாக இருக்கட்டும் தான் நான் எனக்கு தெரிஞ்சது தோன்றேன். அது உங்களுக்கு சரியா படுதோ தப்பா படுதோ, ஏன்னா அவன் குழந்தை பிள்ளை, அவன் நல்ல விஷயங்களை பார்த்து வளரணும். சரியா? இவன் மீடியாக்குள்ளே இருக்கிறவன் பிள்ளைய வளர்க்கவே முடியாது. இவன் அந்த நேரம் வீடியோ போடணும், லைவ் போடணும், வீட்டு வேலை பார்க்கணும். அப்போ பிள்ளைய பார்த்துக்கிட்டு பிள்ளை எப்போ தூங்க முடியும் உட்காந்துக்கிட்டு தான் அவன் வருமானம் பார்க்க முடியுமா?
சரி, அது நான் என்ன சொல்கிறேன், அப்படி ஒரு சரி
இப்போதான் கல்யாணம் பண்ணிட்டான்ல, அந்த பிள்ளை பார்த்துக்கும்ல. காலைல என்ன ஸ்கூலுக்கு போக போகிறேன், ஏதாவது சாப்பாடு கிண்டி அனுப்ப போது திருப்பி வர போகிறேன்.
ம்
அந்த பிள்ளை பார்க்கறதுக்கு தானே அப்புறம் அந்த பிள்ளை வந்திருக்குது.
சரி ரைட்டு ஓகே.
ஆ
இப்போ இவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூமை கொடுத்து ஒதுக்கி அதில் பார்த்துக்கிற சொல்கிற, குடும்பத்தை பிரிய வேணாங்கிற.
இப்போ நீங்கள் சரின்னு சொன்னா அவனை நான் பார்த்துக்குவேனே காலை.
எப்பா இவளே சரி நான் வீட்டோடு இருக்கிறேன்னு சொன்னாலுமே இப்போ அவன் ஒத்துக்கிற மாட்டான் போலையே.
சரி.
நீங்கள் தனியாகவே இருங்கன்னு சொல்லில சொல்கிறான்.
ம்
எல்லாத்துக்குமே அவன் அந்த செட்டப் கிளவி தான் காரணம்னு நினைக்கிறேன். அவள் சொல்லி தான் எல்லாம் நடக்குதோ.
நான் என்னன்னு சொல்லவா, இவ்வளோ ஆளுக்கள் இருக்கும் போதே இம்புட்டு ஆடியோ, இவளை தனியாக விட்டினா இன்னும் என்னென்ன வரும் யோசிக்க.
அதைத்தான் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆ இத்தனைக்கு நீங்கள் போறீங்க வர்றீங்க, அவன் இத்தனைக்கு அவன் அதான் எடுத்தோன்னே வாயில பேச மாட்டேன், கைதான் நீட்டுவான், எனக்கே தெரியும்.
ஒன்றா கூட்டு குடும்பமாக.
ஏன்னா நான்லாம் போனேன், அவ்வளோ மரியாதை கொடுத்தேன். எதுக்குக்கா நீ வந்த, உள்ள வாக்கா உட்காருக்கான்னு சொல்லி தண்ணி மத்தி கொடுத்து ரொம்ப நேரமாக என்கிட்ட பேசினான். அவன் மேலே இருக்க ஒரு சின்ன வருத்தம் என்னதான் கொண்டு வந்து வீட்டில் விட்டுருக்கலாமே, அவன் சின்ன வேறதுனால தான் அவன் வரலன்னு சொல்லிட்டான். அவன் சாரிக்கா நீங்கள் சின்ன வேற தான் அழுவேன்னு சொல்லிட்டு தான் நான் வரல, இல்லைன்னா நான் உன்னை வந்து விட்டுருப்பாக்கா என்னை தப்பா எடுத்துக்காதக்கா, சாரிக்கா அப்படின்னு சொல்லி அவன் அன்னைக்கு அவங்க அத்தா பேசும்போது என்கிட்ட நான் தான் கொடுங்கன்னேன் பேசினேன். சரி அவன் சூழ்நிலையை நான் யோசிச்சேன். ஏன்னா அவன் ஒரு நிமிஷம் கூட அவங்க அப்பா விட்டு டாடியை விட்டுட்டு இருக்க மாட்டானா. நாங்கள் விவரே சொல்லுவார், என்னப்பா எப்போ பார்த்தாலும் நான் போன நேரம்ல டாடி டாடி டாடின்னு இருக்கான் அப்படின்னு சொன்னனால எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா, அவன் கொஞ்ச நாளைக்கு அவன் புள்ள வந்து கொஞ்சம் பெரியவன் ஆகுற வரைக்கும், கொஞ்சம் விவரம் தெரிகிற வரைக்கும் அந்த புள்ள கல்யாணமும் பண்ணிட்டாங்க. இனிமேல் அவங்க குடும்பம் உண்டு அவங்க உண்டுன்னு பார்த்துக்குவாங்க. ஆனால் இவ தான் என்னங்கிறத இவர் தான் பார்த்துக்கணும், எனக்கு தெரியாது. ஏன்னா இவ்வளோ பேர் இருக்க போதே
இல்லை, நான்லாம் வந்து போய் பார்க்குறதோட சரி. இப்போ எப்படி போய் பார்த்துட்டு வர்றேனோ, வாரத்தில் 2 நாள், வாரத்துக்கு 3 நாள் போய் பார்த்துக்கிறது, காய்கறி ஜாமான் வாங்கி கொடுக்குறது, இல்லை ஏதாவது கறி மீன் வாங்கி கொடுக்குறது. இப்போ எப்படி இருக்கேனோ இதே மாதிரி தான் நான் அப்பயும் இருப்பேன்.
எனக்கு இன்னொரு ஐடியா தோணுது.
நீ சொன்ன மாதிரி தனியாக விட்டாலும்
சட்டு புட்டுன்னு சின்னவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டீங்கன்னா அவங்க 3 பேரும் அவங்க வாட்டுக்கு இருந்துக்குவாங்க. ஆனால் இவ வாயை அப்பையா அடக்கினா நல்லது.
சரி,
வர்றவளும் என்ன மாதிரி ஒருத்தியா வந்தா என்ன பண்ணுவ?
உன்னைய மாதிரி ஒருத்தி வரக்கூடாதுன்னு சொல்லி நான் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். வேறு என்ன பண்ணுறது?
ஏன் என்ன மாதிரி இருந்தாலும் மற்ற விஷயத்துல அது இல்லையா? ஒரு 2 காசு வாயாடி இல்ல.
அப்படி இல்லை, உன்னைய மாதிரி ஒரு வாயாடி அமைஞ்சிடக்கூடாதுங்கிறேன். நீ வாயாடி அப்புறம் அவளும் வாயாடினா என்ன ஆகுறது?
அப்ப அப்ராணி சப்ராணி ஏற்கனவே இவன் அப்ராணி சப்ராணி, இவனுக்கு பொண்ணு எப்படி இருக்கணும்?
குடும்பம் அவன்
என்ன மாதிரி இருந்தா தானே ஒரு விவரமா பிழைக்க முடியும்.
போல்டா.
அப்புறம்
சரி ரைட்டு, பார்த்துருவோம். உன்னைய மாதிரி வாயாடியை பார்க்க மாட்டேன்.
வாயடைச்சாலும் விஷயத்துல கரெக்டா இருக்கணும்.
சரி பார்ப்போம், ட்ரை பண்ணுறேன். ரெண்டாவது, இதுக்கு அடுத்து இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் உங்கள் முன்னால் வச்சு நான் ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன். இனிமேல் சுமியை டைவர்ஸ் பண்ணுறதை தவிர வேறு வழியே கிடையாது. பல தடவை எச்சரிக்கை கொடுத்து பல தடவை வார்னிங் பண்ணியும் பழையபடி பழையபடி ஆடியோக்கள் வந்துக்கிட்டே இருந்தால், இது தொடர்ந்தால் இனிமே அடுத்து வந்து நான் வரமாட்டேன். என் சார்பாக வக்கீல் நோட்டீஸ் தான் வரும். இதை நீ மைண்டில் வச்சுக்க. வச்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் பேசு. தேவையில்லாமல் பழையபடி பழையபடி தப்பாக பண்ணிக்கிட்டே இருந்தால் பதிலடி நான் எப்படி கொடுப்பேங்கிறத கூடிய விரைவில் நீ சந்திக்க வேண்டியது வரும். இதை நான் எல்லாருக்கிட்டையும் வச்சு தான். அதுக்காக நீ ரொம்ப அப்படியே உடனே அப்படியே ஆஹா அப்படின்னு போகாத, திருந்திரும்.
இது ஏன் ஆமா இல்லைன்னா இல்லை நான் கேட்குறேன், இதே தான் 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, இப்படி போய்கிட்டு இருந்துச்சுன்னா நான் உன் கூட வாழ மாட்டேன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு அதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? திருப்பி இப்படி பண்ணி, அதாவது ஒருத்திக்கு ஒரு வாட்டி படலாம். ஐயோ அன்னைக்கு சொன்னவர் இப்போ வரைக்கும் நம்மகிட்ட வரமாட்டேங்கிறாரே, நம்ம குடும்பத்துக்கிட்ட வந்து என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாரேன்னு சொல்லி பயம் இருக்குல்ல. நீ இன்னமும் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்ப என்ன அவ விருப்பப்படுறா? அவ உங்க கூட வாழ விருப்பம் இல்லைன்னா அவளே ஒதுக்காம ஒதுக்குறா. ஏன்னா நீங்க கொடுத்தா ஜீவனம்
ஏப்பா ஒரு ஆடியோவில் கூட சொல்லியிருக்கு, சிக்காபாய் கூட நான் டூயட்டு போடுறது, கட்டி பிடிக்கிறது, சொல்கிறதெல்லாம் வந்து சூர்யாவை கடுப்பேற்றுறதுக்காக மாத்திரமே தவிர மற்றபடி அவர் கூட எனக்கு குடும்பம் நடத்தணும், அவர் கூட வந்து சேர்ந்து கொஞ்சணும் குழாவணுங்கிற எண்ணமே இல்லைன்ட்டேன்.
என்னைய கடுப்படுத்துறது.
உன் ஆடியோவில் தான் நானும் கேட்டேன். அப்போவே உன்னைய தலைமுழுகிட்டேன் நான். இதுக்கு மேலே உனக்கும் எனக்கும் ஒரு பேரளவுக்கு தான் கணவன் மனைவி அப்படிங்கிறத நான் அப்போவே முடிவு பண்ணிட்டேன். அப்போ உள் மனசில் இருக்க போய் தானே அந்த வாய் வழியாக வெளியே வருது. அப்போ இதிலேருந்தே தெரிஞ்சுக்கிறலாமே, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அப்போ நீயே என்னுடைய பணத்துக்காகவும் யூடியூப் வருமானத்துக்காகவும் என் கறிமீன் வாங்கி கொடுக்கறதுக்காகவும் தான் நீ இருக்க. இதுதான் உண்மை. நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக மொத்தத்தில்
இதுல ஒரு ட்ரிக்கு உங்களுக்கு புரியல.
என்ன,
அவ டைவர்ஸ் கொடுத்தா நீங்க ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லை, நீங்க டைவர்ஸ் கொடுத்தா தானே ஜீவனாம்சம் கொடுக்கணும்.
ஓ அதுக்காக தான் அந்த அம்மா
அதனால நீங்களே கொடுக்கணும் வழியக்க. அப்படின்னால இப்படிலாம் பண்ணும்போது நீங்க வெறுத்து போய் நீங்களே எந்த உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை எழுதி கொடுத்துட்டீங்கன்னா, தலாக் சொல்லிட்டீங்கன்னா அவ மூளையை நீங்க யோசிக்கல, எனக்கு நல்லா தெரியுது அவ மூளை.
இப்படித்தான் நான் ஏமாந்து போய் கிடக்கிறேன். என்ன பண்ண சொல்கிறீங்க?
அதனாலதான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வெறும் ஆளா வர்றப்ப இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு உட்காந்துருக்கப்ப புருஷன் அப்பான்னுக்கிட்டு வர்றாங்களே தெரியலையா? அப்பா எங்க போனான் புருஷன், அப்பா எங்க போனான் அப்பே உடுத்துற துணியோட வந்து நின்னீங்களே.
அதான் சொல்கிறேன், என்னைய பார்க்குறதுக்கு 10 மாதமாக நானும் ஜெயிலில் கிடந்தப்ப யாரும் வந்து பார்க்கல, வைக்கலை, கொள்ளலை. ஆனால் இன்றைக்கி என் மகனுக்கு ஒன்றுனா என் ரத்தம் துடிக்குது. அதுதான் வந்து உண்மையான பாசம், தகப்பேன் பாசம். அவங்களுக்கு அப்பேன் பாசம் இல்லை. எனக்கு நம்ம பிள்ளை அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாம் நான் பண்ணி எல்லாத்தையும் கரை சேர்த்து இன்றைக்கி ஒரு குடும்பமாக நான் உட்கார வச்சுருக்கேன்.
அதுல ஒரு பேரதிர்ச்சி சொன்னாதான் என்னால நம்பவே முடியலங்க.
என்ன
50 லட்சம் ரூபாயும் அவங்க உழைப்பா அவங்க சேர்த்து வச்சுதான் அந்த வீடே வாங்கினாங்களாம்.
யார் சொன்னா
உங்க அம்மா மேல சத்தியமா அதைத்தான் சொன்னான். 50 லட்ச ரூபா வீட்டுக்கு நான் சொந்தக்காரி, அவ்வளவு ஏன் உழைப்புன்னா எனக்கு அப்பதான் எனக்கு நெஞ்சு வலிச்சுச்சு.
இது? அது யார் பண்ணது? நான் உழைச்சியா?
அட பாவி,
என்ன நீ உழைச்சி குழைச்சி அப்படியே களைச்ச? நான் கேட்குறேன்.
சேர்த்து வச்சாங்களாம் 50 லட்ச ரூபாயும்.
சேர்த்து ஏய், புருஷனாக இருந்து நான் வந்து சம்பாரித்து கொடுக்க போய் தான் நீ சேர்த்து வச்ச. இதே வந்து நீயா உட்காந்து இண்டிவிஜுவலாக ஒரு வேலைக்கு போய் வெட்டிக்கு போய் சம்பாரித்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்து நீ வாங்கியிருந்தா பரவாயில்ல. எல்லாம் என் உழைப்பு. நான் வந்து ஒவ்வொரு ஊர் ஊருக்கும் ஆட்டோ கன்சல்ட்டிங்காக வண்டி ஓட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்து சம்பாரித்தது. நான் கம்பெனியில் வேலை பார்த்து மேனேஜராக இருந்து சம்பாரித்த பணம். இதில் வந்து நீ என்னத்தை நீ உழைச்ச?
இது லவ் பண்ணும் போதே என்ன சொன்னீங்களே, நாங்க ஃபர்ஸ்ட் ஒத்தி வாடகைக்கு இருந்தப்பா, அப்புறம் ஒத்திக்கு போனோம்ப்பா, அப்புறம் லோன் போட்டப்பா 11 லட்ச ரூபாய் என்னமோ லோன் கட்டினீங்க.
ஆ ஆமாம்,
எனக்கு தெரியும் மாசம் எவ்வளோ, 11,000 12,000
மாதம் 18,400 ரூபா.
400 ரூபா எனக்கு தெரிஞ்சு.
இப்பயும் எனக்கு ஞாபகம் இருக்குது. 18,400 ரூபா நான் மாதம் மாதம் ஒரு மாதம் டீவு கூட நீ கொடுத்த.
ஆமா,
கொரோனா டயத்தில் இவ கொடுத்தா 18,400 ரூபா போடுன்றதுக்கு 20,000 ரூபாயா போட்டு விட்டா. அதுக்கு தான் அந்த வீடு இவ வீடு இவ வீடுன்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருந்தாங்க கமாண்டில் கூட. ஆக பணம் கட்டினது நான், மாதம் மாதம் 18,500 ரூபா லோன் கட்டினது நான். ஆனால் வந்து நீ உழைச்சிய. இனிமேல் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு மீடியாவுக்குள்ளே தேவையில்லாமல் அந்த ஏமாத்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தானா அப்புறம் வேறு மாதிரி ஆகி போயிருவேன், வெறுப்பாகி போயிருவேன். இது எனக்கு தெரியாதேப்பா.
முந்தானால தான் நான் சொன்னேன் லைவ்ல. நான் யதார்த்தம் அது என்னமோ தெரியல, உங்களை பத்தி என்னை பத்தி பேசும்போது மட்டும் நான் போகும்போது அந்த கிளிப்பிங் வருது, இல்லைன்னா நான் பார்க்கவே மாட்டேன்.
அப்படியா?
பார்த்தது இல்லையா நீங்க?
சாயங்காலம் போகிறேன், இல்லை இப்போ போவேன்ல, நேரடியாகவே கேட்டு ஒரு வீடியோ போடுறேன். யார் உழைப்பில் யார் வாங்கினா அப்படிங்கிறத. இல்லை ஒரு லைவ்.
ஆனா பயங்கர பொய் பொய் வாயை திறந்தா பக்கா புறாடி. எனக்கு நெஞ்சில முடி முளைச்சிருக்கான், அதை நீங்க சொன்னீங்களா?
யாருக்கு? உனக்கா?
எனக்கு நெஞ்சில முடி முளைக்குதான், அதை டெய்லி நான் சேவ் பண்ணிக்கிறேன் நான்.
அட பாவிகளா, ஐயையோ,
ஆமா, இதை நீங்க தான் சொன்னீங்களா?
அட பாவிகளா.
அப்புறம் என்னென்னமோ நான் சொன்னீங்களா, பஞ்சு வச்ச பாடி போடுறேன்னு சொல்லி நீங்க தான் சொன்னீங்களா?
சரி நான் கேட்குறேன், அது பஞ்சு வச்ச பாடியாக இருக்குது, இல்லை நெஞ்சில் முடி இருக்குது, இல்லை குஞ்சில் முடி இருந்தால் உனக்கு என்னங்கிறேன் நான்.
இந்த அப்படியே தொங்குது, வேணா எடுத்து காமிச்சிருக்கேன்.
ஆளை பாரு. இதெல்லாம் இப்போ உனக்கு ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சி பண்ணுறியா? மெண்டலு முகரைய பாரு. குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்கு உண்டான வழியை பார்ப்பியா? பிரிஞ்சு போன அவனை கூப்பிட்டு ஒன்றா வந்து எல்லாரும் ஒன்றா வந்து கூட்டு குடும்பமாக இருக்கிறதுக்கு வழியை பார்ப்பியா? என்னைய கூப்பிட்றதுக்கு வழியை பார்ப்பியா? அதை விட்டு விட்டு இப்போ தான் உட்காந்துக்கிட்டு அவளை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கியா? மெண்டலு, அறிவும் மூஞ்சியும் முகரையும். சரிப்பா, நான் பார்க்குறேன். இந்த ஒரு தடவை உன் முன்னால் தான் சொல்கிறேன், மக்கள் முன்னாலேயும் தான் சொல்கிறேன்.
இது ரெண்டாவது வாட்டியே சொன்னீங்க, இது மூணாவது வாட்டி வந்திருக்குது.
இது மூணாவது வாட்டி.
வீடு காலி பண்ண போறேங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது, உங்களுக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். இது எப்படி அங்க போச்சு கேட்டா அதுல சொல்லிடுவா பாரு, நம்ம அக்கா தான் கொடுத்துச்சு ஆடியா. எப்படிப்பா இப்படி?
அது ஏன் உன் மேலே பழிய பழிய தூக்கி போடுறா?
நான் எனக்கு எந்த போன் வருது?
உனக்கு பெரியக்காவும் என்னைக்கு கூட்டணி இருந்துச்சு?
நான் சொல்றேன், 24 மணி நேரம் அவர் கூட தானே இருக்காரு. எனக்கு எந்த போன் வந்து எந்த போனை நான் பேசியிருக்கேன்?
கிடையவே கிடையாது.
நம்பர் போஸ்ட்பெய்டு நம்பர் அது தெரியுமா? வேணா அவர் வந்து இதை எடுக்க சொல்லுங்க. பில் எடுக்க சொன்னாலே தெரிஞ்சிடும்.
உங்களுக்காக டவுட்டுக்காக வேணால் ஏர்டெல்லில் போய் நான் பில் எடுத்து கூட நான் காட்டுறேன், செக் பண்ணி கூட பாருங்கள்.
பில் எடுத்தா முடிஞ்சு போச்சு.
அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்.
யாரை வந்து நம்ம கெட்டவன் நினைக்கிறோமோ அவள் தான் நல்லவளாக இருப்பாள். யாரை நம்ம நல்லவங்கிறோமோ அவள் தான் கேடு கெட்டவளாக இருப்பாள். இதுக்கு உதாரணம் சூர்யா, சுமி. ஓகேவா? கமெண்டில் பண்ணுங்கள். சாயங்காலம் நான் வந்து 6 மணி லைவ் அங்கே தான் போடுவேன். இந்த வீடு நாங்கள் இப்போ வாங்கி கொடுத்த வீடு யாரோட உழைப்புங்கிறத நான் அங்கே வச்சே நேரடியாக கேட்பேன். அவன் மூஞ்சியில் நான் கறியை பூசுகிறேன். ஓகேவா? பாய்.